திருவெண்பா. பெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய் உருகி பொய்யும் பொடி ஆகாது என் செய்கேன். செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து. கொடிய பாவம் புண்ணியம் என்னும் இரு வினைகளும் யோகத்தீயினால் வெந்து சாம்பலாகவில்லை. என் உடலும் உருகவில்லை. பொய்யான இவ்வுலகமும் பொடிப்பொடியாகி புழுதியாக மாறவில்லை. யான் என்ன செய்வேன்? அழகிய திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, பேரின்பமாகிய தேனினை அருள வல்லவன் அச்செந்தீவண்ணனை என் மனத்தில் பொருந்துமாறு தழுவி வைத்து கொள்ளவில்லையே. கொடிய இரு வினைகளும் பொய்யான உடல் என்னும் என் மெய்யும் இறைவன் திருவருள் இன்றி முறையே வெந்து அகல்வதும் நீராவதும் இல்லை. யான் யாது செய்ய வல்லேன்? திருப்பெருந்துறை உறைவானை மனத்தில் இடைவிடாது மருவுவேனாக. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து. எளிதில் நீக்க இயலாத இன்ப மயக்கத்தில் என்னை ஈடுபடுத்த வல்லவன் என் தந்தையாகிய சிவபெருமான் ஒருவனே. அவன் திருப்பெருந்துறையில் என்றும் உள்ளவன், ஒப்பற்ற ஒருவனே என்று அவனை தலை தாழ்த்தி யாவரும் உரைக்கின்றனர், வணங்குகின்றனர். அச்சிவனின் ஆனந்த பேற்றில் திளைக்க அவன் அருள் வேண்டும். இல்லையேல் யான் என்ன செய்ய இயலும்? பரம்பரனே, யான் ஆரவாரம் செய்ய வல்லனோ? அவனைக் கண்டு களிப்பேனோ? வாய்விட்டு அரற்ற வல்லனோ? என்னை மறந்து ஆடுவேனோ? அவன் திருப்புகழை பாடுவேனோ? செய்வது யாது? எதுவும் தெரிந்திலனே. செய்த பிழை அறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேயபிரான்.
என் வாழ்நாளில் யான் பிழை செய்து அறியேன். சிவபெருமானின் அழகிய திருவடிகளையே என் கைகளால் தொழுதோ பொய் உலகில் கடைத்தேறும் வகையில் யான் வாழ்ந்திலேன். ஞாலத்தில் அருள் விளங்கும் திருப்பெருந்துறையில் உறைகின்ற சிவபெருமான் எளியேன்பால் இரக்கங்கொண்டு பரிவினால் அருள் உரையிலிருந்து சிவஞானமாகிய வேலினை எடுத்து என் சிந்தையுள் அழுந்துமாறு பதியச் செய்து அருள் புரிந்தான். எனவே அச்செயலின் பயனாக உலக மயக்கம் என்னை விட்டு ஒழிந்தது, தெளிவு பிறந்தது, பிறவி பயன் பெற்று உய்ந்தேன். அவன் அருள் செய்யாது இருந்தால் என் நிலை யாதாகி இருக்கும்? பெற்றனாய் ஒழிந்திருப்பேன் அவ்வளவோ. முன்னை வினையிரண்டும் வேர் அறுத்து முன்னின்றான், பின்னை பிறப்பு அறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. முன்பிறவிகளில் செய்த நல்வினை தீவினைகள் இரண்டின் வேர்களை முற்றிலுமாக அறுத்து தன் அருள் பெருந்தகுதியினை எனக்கு அருள் செய்தான் எம் இறைவன். அன்றியும் அருளியவனாகிய என் மனக்கண் முன் நின்று காட்சியும் அளித்தான். அவனே இனி வர இருக்கும் பிறவித் துயரங்கள் வாராதவாறு தடுக்க வல்லான் பெரிய அருளாளன். தென் திசைக்கண் உள்ள திருப்பெருந்துறையில் மனம் இசைந்து உறையும் பெருங்கருணைக்கடல் அவன். அவனே இனி வர இருக்கும் துயரங்கள் அனைத்தையும் தீர்க்கும் மாமருந்தும் ஆவான். அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்து இன்று. மெய்ப்பொருளினை நன்கு அறிந்தவர்களுக்கு நான் எடுத்துச் சொல்லி விளக்குவது முறையோ? உலகங்களையெல்லாம் தோற்றுவித்த பிரமதேவனும் காக்கும் கடவுளாகிய திருமாலும் தம்முள் மாறுபட்டு முழுமுதல் பொருளான முதல்வனின் முடியும் அடியும் காண விழைந்தது முறையோ? பெரும்பொருளாகிய அப்பெம்மான் திருப்பெருந்துறையுள் பொருந்திய புனிதன் கண நேரமும் என்னை விட்டு பிரியாது என் நெஞ்சுள் நிலை பெற்று இருப்பவன். பித்து என்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சு அரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து.
சிவபெருமான் என் தந்தை. அவன் நான் இருக்கும் இடமந்து என் மனத்தை தன்வயப்படுத்தி கொண்டான். அவனை பற்றியே எண்ணுமாறும் வேறு ஒன்றையும் சிந்தியாவாறும் செய்து என்னை சிவஞான பித்து கொள்ளச் செய்தான். மீண்டும் இம்மண்ணுலகில் நான் பிறவாதபடி பிறவிக்கு காரணமாகிய என் வினைகள் கெடுமாறு அவற்றை வேறறுத்து என்னை ஆட்கொண்டான். இவற்றிற்கு மேலாக அக்கருணை கடல் உலகினரிடம் யாதொன்று பற்றியும் பேசாதவாறு மேலான நிலைக்கு என்னை ஆட்படுத்தினான். பேசா அனுபூதியை அருளினான். உன்மத்த நிலையை யான் எய்தச் செய்தான். அம்மட்டோ திருப்பெருந்துறையான் எனக்கு பிறவா பேரின்ப நிலையை எய்துவித்த அரிய பெரிய வைத்தியநாத மருந்தும் ஆனான். வாரா வழி அருளி வந்து எனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. எளியவனாகிய என்பால் கருணை மிகக் கொண்டு நான் இருக்கும் இம்மண்ணுலகம் வந்து மீண்டும் யான் பிறவி எடுத்து இங்கு வாரா நெறியை எனக்கு அறிவித்து அருளினான். அவன் தனிப்பெரும்பொருளாய் கிடைத்தற்கும் நுகர்தற்கும் அரிய அமுதமாய் வந்து என் சிந்தையுள் புகுந்த ஒப்பற்றவன் ஆவான். அவன் சிறப்பு நிறைந்த தென்னகத்தே உள்ள திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருப்பவன். அவன் தனக்கு யாரும் ஒப்பில்லாதவன். தூய பேரொளி பிழம்பாக விளங்கி உலகங்கள் அனைத்தையும் இயக்கும் முடிவில்லா ஆற்றல் உடையவன், தூய அறிவினன் என்பதை அறிக. யாவர்க்கும் மேலாம் அளவு இலாச் சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. வேறு எவருக்கும் பொருந்தாத மிக மேலான சிறப்புடையவன் சிவபெருமானாகிய இறைவன். அவன் எல்லா நிலையினருக்கும் கீழ்ப்பட்ட அடியவனான என்னையும் வேறு யாரும் பெற்று இயலாத பேரின்பத்துள் வைத்தான். அத்தகைய அருளாளனாகிய எம்பெருமானே, யான் உனக்கு கைமாறு யாது செய்வேன்? யாது செய்ய வல்லேன்? எதையும் செய்யும் வகையும் அறியேன். என்னே என் பரிதாப நிலை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்று ஒளிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும்.
பிரமன், திருமால், உருத்திரன் என்னும் தேவர் மூவரும் மற்றும் 11 உருத்திரர்கள், 12 ஆதித்தியர்கள், 8 வசுக்கள், 2 அசுவனி தேவர்கள் ஆகிய 33 தேவர்களும் இவர்களே அன்றி ஏனைய தேவர் கூட்டமும் காண முயன்றும் காண இயலாத பெரியோன் எம் சிவபெருமான். அம்முழுமுதல் கடவுள் என் பொருட்டு இம்மண்ணுலகிற்கு குதிரை மீது அமர்ந்து வந்தான். அப்பரம்பொருளின் திருவடிகளைப் போற்றி வணங்கி வழிபட்டால் நம் மனத்தில் இன்பம் பெருக்கெடுக்கும்.
இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தருங்காண் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து.
என் நெஞ்சமே, என்னை சிவன் ஆட்கொண்டான். அவன் திருவடிகளையே இடைவிடாது சிந்தித்து உனக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் இறந்து பெற்றுக்கொள்க. நாம் கேட்பின் அனைத்தும் தருவான். அவன் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருப்பவன். அவன் பெருங்கொடை வள்ளல். எளியனாகிய என் மனத்தில் அவன் வைத்தியநாதன் என்னும் திருப்பெயருடன் வந்து புகுந்து தங்கியுள்ளான். அவன் என் பிறவி பிணிக்கு மருந்தும் ஆவான்.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்சான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து.
மக்களுள் வேறுபாடுகள் இருப்பினும் அவற்றையெல்லாம் புறக்கணித்து இறைவன் அவர்கள் மனங்களில் தங்கி இன்பம் பெருக்குகின்றான். அவன் நம் மனங்களில் தங்கியுள்ளதனால் இன்ப நுகர்ச்சி நமக்கு ஏற்படுகிறது என்பதை அறியாத மக்கள் தம்மால் தமக்கு தேவையான இன்பத்தை தாமே தேடிக்கொள்ள முடிகிறது என்று எண்ணி விருமாப்பு கொள்கிறார்கள். அவர்கள் அறியாமை இருளை அறவே அகற்றி அவர்களை எக்காலத்திலும் துன்பம் தொடராமல் காக்க அவர்கள் உள்ளங்களில் அருட்பெருஞ்சோதியாய் இறைவன் ஒளிர்கின்றான். என்பால் அவன் அங்கனம் அன்புடையவனாய் என் சிந்தையில் பொருந்தி நிலை பெற்று நின்று தான் விரும்பி தங்கியிருக்கத்தக்க இருப்பிடமாக என் சிந்தையை கொண்டு விட்டான். அவன் யாரெனில் சிறப்பமைந்த திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் உறைகின்ற பேரருளாளன் ஆவான்.